அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இந்த மக்களுக்கு வந்து நான் வீடியோ போட்டால் தான் அப்படி இருக்கா, இப்போ எல்லா மக்களும் பயான் சொல்கிறாங்களே, ஆ அவங்களையும் இந்த மாதிரி தான் ஏசுகிறாங்க பேசுகிறாங்கன்னு சில சில கமெண்ட்லலாம் படிப்பேன். இந்த மாதிரியெல்லாம் பயான் சொல்கிறவங்கள கூட விட மாட்டேங்கிறாங்களே, இந்த மாதிரி கடுமையான வார்த்தையில், ம் இந்த மாதிரி கடுமையான புரிதலில் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஓ இப்போ எனக்கு வந்த கமெண்டில் ஒரு மனிதர் சொல்கிறாரு, ஈன மனிதன் தான் அவன், ஆ இவ என்னைய சொல்கிறான், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, அந்த சொன்னவனை தான் ஈன பிறவியை தான் நான் திட்டுறேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு ஒரு கமெண்டு நெகட்டிவாக வந்துச்சு, தப்பான புரிதல் சொன்னாண்டு அதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன், அவன் தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கான் பெண்களை பற்றி அப்படின்னு சொல்லி நான் அந்த பதிவு போட்டேன். என்னன்னே சம்மந்தமே இல்லாத ஒரு ஈனப்பிறவி, ம் இவ காசுக்காக தான் வரா, மார்க்கத்தை சொல்ல வரல அப்படி, அவளை செருப்பால் அடிக்கணும் அப்படின்றான் ஒருத்தவன். ஏன்டா ஈனப்பிறவி, உன்கிட்ட மட்டும் தான் செருப்பு இருக்காடா, என்கிட்டலாம் செருப்பு இல்லையா? ம் ஏண்டா ஒரு சமூக வலைத்தளத்தில் பொது வெளியில் இப்படி ஆக்ரோஷமாக பேசாதன்னு சொல்றியேடா, அப்போ நீ மட்டும் எப்படிடா பேசுகிற ஒரு பெண்மணியை? அது உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன், என்ன ஏன்டா செருப்பால் அடிக்கணும்? ம் உன்னை உன் குடும்பத்தை வந்து நான் கெடுத்தேனா? உன் குடும்பத்தில் அதாவது சேர்ந்துக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு கலகம் பண்ணிட்டு கிடக்குறேனா? இல்லை உன் தலையில் மண்ணள்ளி போட்டேனா? ஏண்டா என்ன எதுக்குடா நீ செருப்பால் அடிக்கணும்? மார்க்க விஷயம் சொன்னால் நீ செருப்பால் அடிப்பியாடா? சரி, பணத்துக்காக தான் நான் வந்திருக்கேனே நினச்சிக்கோடா, ஏன் இறைவன் எனக்கு கொடுக்குறான், நீ கொடுக்குறியாடா? உனக்கேண்டா இவ்வளோ வயிறு எரியுது? ம் உனக்கு டேலண்ட் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நாட்டுக்கு நல்லது சொல்லு. ம் சொல்கிறவங்கள போய் உன் இஷ்டத்துக்கு நீ பேசிகிட்டு இருக்க. இல்லை பெண்கள்னா உனக்கு என்ன அவ்வளோ கிள்ளிக்கீரையாக போயிடுச்சா? இன்னொருத்தவன் சொல்கிறான், மார்க்க விஷயம் பேசுகிறவங்கெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்டும் வருது, நீங்கள் என்ன ரொம்ப பீத்திக்கிறீங்க அப்படிங்கிறான். அந்த மாதிரி மனிதர்கள்லாம் கமெண்ட் பண்ணலன்ட்டு வேற வருத்தப்படுறான். ஏன் அவங்க அந்த மாதிரி கமெண்ட் பண்ணலன்னா, நீங்கள் நீங்கள் பேசுகிறது மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு கூலியை கொடுப்பான், தண்டனையை கொடுப்பான். நான் தமக்கு தாமே தீங்கிழைச்சிக்கிற மாதிரி தான் உங்கள் உங்கள் கையாலேயே நீங்கள் நரகத்தில் போகிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. அந்த மாதிரி மனிதர்கள் உங்களை சீண்டு உதறி தள்ளிவிட்டு தான் அமைதியாக இருக்காங்க. மார்க்கம் சொல்கிறவங்க எல்லாமே அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். உங்களுக்கு புரிதல் இல்லை, ஆண்களை பற்றி அந்நிய ஆண்கள்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொன்னதுனால தான் நான் ஒரு கமெண்ட்டு போட் பதிவு போட்டேன்.
ஆ எவ்வளவோ பேட் கமெண்ட் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுக்கணும்னா இந்நேரம் நான் ஆயிரம் வீடியோ நான் வந்து ரிப்ளை கொடுத்துருக்கணும். ஏண்டா எந்தவித சம்மந்தமுமே இல்லாமல் என்னைய திட்டுறதுக்கு உனக்கு என்னடா வேலை இருக்குது? ம் எல்லா மார்க்கம் சொல்கிறவங்களுக்கெல்லாம் ரோசம் இருக்காது, சூடு இருக்காது, சொரணம் இருக்காது. என்ன மண்ணு மாதிரி நீங்கள் திட்டுறதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு இருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்காடா? ம் ஏண்டா ஒரு அப்பனுக்கு பிறந்தனா நேரில் வாடா, நேரில் வந்து என்னை செருப்பால் அடிடா, உன்னை திருப்பி நான் செருப்பால் அடிப்பேன். அல்லாஹ் அநியாயமாக ஒருத்தவங்க அநீதியை இழைச்சாக்கா அதை வாங்கிட்டு அல்லாஹ் சும்மா இருக்க சொல்லல. நீ என்னை வம்பு வளர்த்தா நானும் உன்னை வம்பு வளர்ப்பேன்டா. ம் உனக்கு ஏதாச்சும் கெடுதல் பண்ணனா? ம் இவ்வளோ திமுறா நீ மெசேஜ் அனுப்புறியே, நேரில் இந்த மாதிரி உனக்கு பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? ம் ஏண்டா பெண்கள்னா அப்படியே அடங்கி ஒடுங்கி போகணுன்ட்டு ஏதாவது சட்டமாடா? ம் ஆண்கள்னா ஆண்களா எவ்வளோன்னு தெரியல, அல்லாவுக்கு தான் வெளிச்சம். ஆனால் அவ திமுறு பேச்சுக்கு அல்லாட்ட செருப்படி கண்டிப்பாக வாங்குவாளுங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த நாய் அந்த ஈன பிறவி வந்து இது எப்படி சொல்ல, அது சப்ஸ்கிரைபரே கிடையாது. சும்மா வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட ஈன பிறவி. ம் ஆனால் எவ்வளோ ஒருத்தி தெரியல சொந்தக்காரி. எனக்கு நிறைய பேர் எதிரிக இருக்காங்கன்னு சொல்கிறேன்னு எந்த சொந்தக்காரன் ஈன பிறவின்னு தெரியல. ம் என்னை பற்றி மறைமுகமாக பேசுகிறாள்களா, நிறையா பேட் கமெண்ட் வருது என்னை பற்றி. நான் நான் வளர்றது அவளுக்கு பிடிக்கல. நான் அப்படியே நான் எதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் யூடியூபுக்கு வந்தேன்னா, என்னுடைய கணவரையே நான் காசுக்காக கேட்க வேண்டியதாக இருக்குது. எனக்குன்னு ஒரு மனசாட்சி, என் புருஷனுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு மைண்டில் என் புருஷன் நான் வேலைக்கு போகிறேன்டாலும் என்ன விட மாட்டாங்க. என் புருஷனுக்கு நான் கட்டுப்பட்டு தான் நான் இருக்கணும். சரி, அவங்களுக்கு பிடிக்காத செயலை நான் செய்யக்கூடாதுன்னு என்னால் முடிஞ்ச அளவு அல்ஹம்துலில்லாஹ் நான் யூடியூப்பை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் யோசித்து வச்சேன். ஆனால் ரெண்டு மாதமாக நான் ஒன்றும் பண்ணலை. சரி, வ வ அவருக்கு ரொம்ப க பணம் முடையாக இருந்ததுனால அவரையே தொட்டத்துக்கும் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவோம், வர காசில் அல்ஹம்துலில்லாஹ் அவர் கொஞ்சம் கொடுத்து உதவுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் யூடியூப் ஆரம்பித்தேன். அதுவும் இறைவனை பற்றி சொன்னாக்கா எந்த மனிதரும் கேட்க மாட்டாங்க, தெரியும். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் இறைவனை பற்றி சொல்லும் பொழுது இம்மையில தான் மனிதர்கள் பணம் பணம் பணம்னு பேயா அலையிறாங்கன்னா, நன்மைக்காக எந்த மனிதரும் அலைய மாட்டேங்கிறாங்க, அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நன்மையான ஒரு காரியத்தை ஏவி தீமையை தடுக்கலான்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்திருக்கேன். எனக்கும் நன்மை, கேட்குற உங்களுக்கும் நன்மை. அதை செயல்படுத்துனீங்கன்னா டபுள் நன்மை அல்ஹம்துலில்லாஹ். அதுக்காக நான் வந்திருக்கேன். மார்க்கத்தை பற்றி சொல்கிறதுக்கு வரல, பணம் சம்பாதிக்க தான் வந்திருக்கேன்னு வாய் கூசாமல் அந்த ஈனப்பிறவி பேசுதே. பணம் ரெண்டாவது பட்சம்தான். யூடியூப் கொடுக்குது, வேணான்னு சொன்னால் விடவா போகுது? வாங்குவேன், பணம் வாங்கி ம எனக்கும் வச்சுப்பேன், ஏழைங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு எங்கே வலிக்குது? ம் நான் போடுறேன் என்னுடைய ஓன் வாய்ஸில். நான் என்னுடைய லைவெல்லாம் போய் பாருங்கள், ரெண்டு மணி நேரம்னாலும் சலிக்காமல் இறைவனை பற்றி பேசுவேன். என்னுடைய தொண்டை வறண்டு போயிடும். ஆ என்னுடைய வேதனையில் என் இறைவனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷத்தில் நான் மார்க்கத்தை பற்றி மக்களுக்கு ஏற்றி வச்சிட்ருக்கேன். அப்பையும் இரநூறு முந்நூறு கமெண்ட்டு தான், இது வியூஸு தான் வருவாங்க. ஆ ஒரு மனிதர் சொல்கிறான் வியூஸுக்காக என்னைய பற்றி சொல்லி வியூஸ் வாங்குறீங்க, மானிட்டேஷன் வாங்கிட்டேன்னு தான் பேர். ம் ஒரு ஐம்பது பாயிண்ட்டு முழுசாக ஏற மாட்டேங்குது ஒரு நாளைக்கு. ம் பத்து பாயிண்ட்டு, இருபது பாயிண்ட்டு, நூறு பாயிண்ட்டு ஏறினா தான் ஒரு டாலர். அந்த மாதிரி பாயிண்ட்டு கணக்கில் நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு இந்த பாயிண்ட்டு கணக்கில் தான் ஏறுது. அது எப்படியும் வாங்க ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகும். என்னுடைய ஓன் காசை போட்டு நான் சூப்பர் thanks போட்டால் தான் அந்த காசு ஏறும். ம் அப்படியும் ஒரு அமௌண்ட்டு பேலன்ஸில் இருக்குது. என்னுடைய ஓன் உழைப்பை ஏன் நான் சேர்த்த காசெல்லாம் கொஞ்சம் சூப்பர் தேங்க்ஸில் போட்டு ஒரு நூறு டாலரை வர வச்சுட்டேன். பத்து டாலர் தான் யூடியூப்பு கொடுத்தது, மற்ற டாலர் எல்லாமே நான் போட்டது. ம் நான் போட்ட காசில் இப்போ நூறு நூற்றி நாலு பாயிண்ட்டு இருக்குது. இந்த மார்ச் மாதம் வந்துடும். இந்த உண்மையெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்? யூடியூப்பில் சம்பாதிச்சேன் கொண்டங்கிறீங்களே, என் புருஷன் கொடுத்த காசும் அது என்னுடைய காசு தான், அல்ஹம்துலில்லாஹ். அந்த காசை சேர்த்து வச்சு தான் எப்படியா இருந்தாலும் கையில் காசு இருந்துச்சுன்னா கணவர் கேட்கும் பொழுது கொடுக்க தோணும், நம்மளால் ஒரு ஜாமானை வாங்க தோணும். அதனால் யூடியூப்பில் போட்டால் காசு சேர்க்க முடியாதுன்னு ஒரு முந்நூறுரூவா எடுத்துக்கிட்டாலும் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கேன் பாருங்கள். ம் பரவாயில்ல போகுது, அல்ஹம்துலில்லாஹ். ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு மனிதர்கள் இருக்கிற இந்த ஜென்மத்தில், ஜென்மம் பிடிச்ச இந்த மனிதர்கள் மத்தியில் உலகத்தை நான் குறை சொல்ல மாட்டேன். மாஷா அல்லாஹ், உலகம் அருமையாக அல்லாஹ் படைச்சிருக்கான். மனிதர்களுடைய எண்ணம் தான் கேவலமாக இருக்குது. மனிதர்களையும் நல்லா அழகாக தான் படைச்சிருக்கான். அவங்களுடைய எண்ணம் மிக மோசமாக, கேவலமாக, அநாகரிகமாக இருக்குது. பொது வெளியில் பேசாதங்கிறீங்களே, அந்த பொது வெளியில தான் அட்டகாசம் நடக்குது. ஓரினச்சேர்க்கை, ம் குட்டி ஏஞ்சலு, அதுக்கெல்லாம் போய் கமெண்ட்டை நீங்கள் பார்க்கணுமே. யார் ரப்பே, ம் என்கரேஜாக பண்ணுறீங்க? உங்கள் குடும்பத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் என்கரேஜ் பண்ணி அந்த பொண்ணு, அந்த ரெண்டு பெண்களும் ஹாப்பி பர்த்டே போடுதுங்க, லவ்வர்ஸ் டே கொண்டாடுதுங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனிதனுக்கு ப்ரெஷர் ஏறுது.
அல்லாஹ் அவங்கள வழிகேட்டுல விட்டுட்டான். அதனால் நம்மளும் பார்த்துட்டு அமைதியாக போயிட வேண்டியதான். அங்கே கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? நான் மார்க்க விஷயத்த சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட வேலையை செய்யாமல் நல்ல விதமாக நீங்கள் இருக்கணும். இம்மையில் இந்த மாதிரி மனிதர்களை ஊக்குவிக்கக்கூடாது. இப்படி ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் அழிச்சான். ஓரினை சேர்க்கை செய்த சமுதாயத்தை அல்லாஹ் நிலநடுக்கத்தை கொண்டு உலகத்தையே அந்த இடத்தையே பெரட்டி எடுத்துட்டான். மனிதர் கீழே தர மேலண்டு அந்த இடத்துல யாருமே இல்லாத அளவு அந்த இடத்த ஆக்கிட்டான். அதான் நபிகள் நாயகம் வா முன்னாடி இருந்த காலத்தில் என்னென்ன ஒட்டுமொத்த தப்பு நடந்துச்சோ அது எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக நடக்குது. ஒவ்வொரு தப்புக்கும் அல்லாஹ் நபியை அழைச்சிட்டு அந்த சமுதாயத்துக்கு கொடுத்த மாதிரி இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் சேர்ந்து நபிகள் நாயகம் இறுதி தூதரை தான் அல்லாஹ் எச்சரிக்கையாக நமக்கு கொடுத்துருக்கான். ம் இறுதி நபிக்கு அப்புறம் இந்த இந்த உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயத்த நபி பார்த்தாங்கன்னா ஒரு நாள் கூட தாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி எவ்வளோ கேடுகட்ட நிலமையில மக்கள் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த பெண்ணால் இப்போ ரெண்டு மூணு பேர் டோரா புஜ்ஜி ஸ்டார்ட் பண்ணி விட்டுவிட்டாங்க. இந்த ரெண்டு பெண்மணி இப்போ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. இதுக்கப்புறம் ஒரு பெண்மணி வந்து திருமணமே பண்ணிக்கிட்டான். ம் இன்னொரு பெண்மணி ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணி அவனுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதாவது பில்லாஹி மின்ஹா, அவனை பண்ணது என்னால் தாங்க முடியல, அதனால நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன், ஆணுக்கு ஆண் டைவர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி ஒருத்தவன் பேட்டி கொடுக்குறான். இதையெல்லாம் கர்மத்தை பொது வெளியில் பார்க்குறீங்க, இந்த கர்மத்தெல்லாம் பார்க்குறீங்க. ஒரு நல்ல விஷயத்த, மார்க்கமான விஷயத்த, நீங்கள் நரகத்துக்கு போகக்கூடாதுன்ற ஒரு நல்ல விஷயத்தை எத்தி வைக்கிற பெண்கள்கிட்ட எதுக்கு வர, எதுக்கு முகத்தை காட்டுற, ஏன் வர? பணத்துக்காக தான் நான் வரேன், பணத்துக்காக தான் வரேன். நீ கொடுக்குறியா? கொடுக்க மாட்டல்ல. ம் அல்லாவை பற்றி சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும்னு நாடுன்னா அவன் கொடுப்பான். ஏன் அல்லாஹ் கொடுக்கறது? உனக்கு கொடுக்கறதும் ஏன் அல்லாஹ் கொடுத்த காசு தான், எனக்கு கொடுக்கறதும் என் இறைவன் கொடுத்த காசு தான். நீ நீ வாங்குற கையை நீட்டி வாங்குற சம்பளம் என் இறைவன் கொடுத்த பணம், நீ கை நீட்டி வாங்குற. அதே செல்வத்துக்காக தானே நீயும் உழைக்கிற, கஷ்டப்படுற. ம் இப்போ நீ வாங்கினா நியாயம், நான் வாங்கினா அநியாயமா? உனக்கு ஏன் வலிக்குது? ம் செருப்பால் அடிப்பாங்கிறியா? அட்ரா பார்ப்போம், தைரியம் இருந்தால் அட்ரா பார்ப்போம். என் கையிலையும் செருப்பு இருக்குடா, நானும் அடிப்பேன். ஏன்டா பத்தடி நீ அடித்தா ஒரு எட்டடி நான் அடிக்க மாட்டேன்? ஏன்டா எவ்வளோ திமிரா பேசுகிறடா? இதெல்லாம் உன் குடும்பத்தில் வச்சுக்கோ, என்கிட்டலாம் பேசுகிறவள வச்சுக்காத. மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும். கமெண்ட்டுன்னு ஒருத்தவன் சொல்கிறான், பொது வெளியில் கமெண்ட் நாங்கள் போட தான் செய்வோம், ஸ்கிப் பண்ணிட்டு போங்கன்னு எப்படி தைரியமாக சொல்கிறீங்கன்னா, பிடிக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போ, அதை தான் சொல்ல முடியும். அப்புறம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னா சொல்ல முடியும்? அவன் லூசுத்தனமாக அவன் எழுதியிருக்கான் ஒரு ஈனப்பிறவி. ம் ஸ்கிப் பண்ணிட்டு போங்கன்னு எதுக்கு எப்படி சொல்கிறீங்க? எங்கள் இஷ்டம், நாங்கள் கமெண்டில் பண்ணுவோம், கமெண்ட்டை அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு திமுறா சொல்கிறானே. கமெண்ட்டை எதுக்கு ஆன் பண்ணி வச்சுருக்கேன்னா, சில மார்க்க விஷயம் ஒரு சில மனிதர்கள் மாற்று மதத்தவர்களுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரனே. அந்த மனிதர்கள் ஏதாவது டவுட்டு கேட்டாங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கத்தை பற்றி கேட்டாங்கன்னா நான் சொல்கிறதுக்கு தான் கமெண்ட் ஆன் பண்ணி வச்சுருக்கேனே வழிய, இந்த மாதிரி ஈனப்பிறவிகள்லாம் நான் கேடு கெட்ட மாதிரி மெசேஜ் பண்ணுறதுக்கு நான் ஆன் பண்ணி வைக்கல. ஒரு மனிதரை ஓரளவு தான் திட்டலாம், ரொம்ப பேசுகிறீங்க. எல்லாரையும் எல்லா மனிதர்களையும் ஒரு சீலா சீலா சீலாண்டு ஒரு பெண்மணி, அதுக்கு ஒரு குழந்தைய பெற்று வச்சிருக்கு. ம் அந்த அந்த பிள்ளைய அவ்வளோ பேச்சு பேசி அது கண்ணீர் விட்டு அழுது கமெண்ட் பண்ணியிருக்கு. அவன் என் வயித்தெரிச்சலை கொட்டுக்காதீங்க கொட்டிக்காதீங்க, நான் பச்சை வயிற்றுக்காரி, ஆ பச்சை உடம்புக்காரின்னு சொல்லி அது புலம்புற அளவு இந்த மாதிரி கமெண்ட் நீங்கள் போடுறீங்கன்னா நீங்கள் என்ன என்ன பெரிய ஒருத்தவங்களை வா பேசியே சாகடிச்சிடலான்ற ஒரு நினப்பா உங்களுக்கு? ம் இதெல்லாம் உங்கள் உங்கள் குடும்பத்தில் நடந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பீங்களா? உங்களுடைய தப்பை உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஏண்டா நான் மார்க்கம் ப பற்றி சொன்னால் எனக்கு சூடு இருக்கக்கூடாது, சொரணம் இருக்கக்கூடாதுன்னு என்ன? நான் என்னடா, நானும் மனிதர் தான். ம் யாரோ பெத்த பிள்ளைய உன் இஷ்டத்துக்கு பேசுவ. ஏண்டா உன்னை ஒருத்தவன் திட்டுனா நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா உன்னை ஒருத்தவங்க திட்டுறாங்க, நீ வாயை பொத்திக்கிட்டு அப்படியே போயிடுவியாடா? நான் கேட்குறேன். அவனும் யாரும் எக்ஸு சின்னு போட்டு எக்ஸு போட்டு ஜீரோ த்ரீ போட்டிருக்கான், ஃபேக் ஐடி. தைரியமாக பேசுறதுக்கு துப்பு இல்லை. ம் எந்த மனிதராக இருந்தாலும் ஒருத்தவங்களை திட்டுனா கோவம் வரதான் செய்யும். யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. ம் மார்க்க விஷயம் சொல்கிறவங்கள எவ்வளவோ திட்டுறாங்க, நீங்கள் வரீங்களே அப்படிங்கிறீங்களே, அவங்க வாயை பொத்திட்டு இருக்கிற மாதிரி நானும் வாயை பொத்திட்டு இருக்கணுமா? ஏண்டா ம் செருப்பால் அடிப்பேன்லாம் சொல்லுவீங்க, நாங்கள் வாயை பொத்திட்டு இருக்கோம். நீங்களாம் யாருடா செருப்பால் அடிப்பேன் ம் அப்படின்னு சொல்கிறதுக்கு? நீங்கள் அடிக்கிறதுக்கு தான் எங்கள் அம்மா என்னை பெற்று விட்டாளா? ஏண்டா மரியாதையாக க பேசுடா ஈன பிறவி. நீ மனிதனாக இருக்கவே கேடுகட்ட ஜென்மத்துலேயும் கேடுகட்ட ஜென்மம் நீ. ஆ பொது வெளியில் எப்படி உனக்கு மெசேஜ் பண்ணணும்னு தெரியல, அதுக்கு ரிப்ளை கொடுக்குற என்னைய உன் இஷ்டத்துக்கு நீ பேசுவ. இவையெல்லாம் மரியாதை கெட்டுடுண்டா. உன் பொண்டாட்டியையும் சரி உம்மாவையும் சரி அவன் இவன் ஒருமையில் பேசுடா. என்னைய பேசுகிறவளை வச்சுக்கிட்டேன்னா மரியாதை கெட்டுவிடும். நீ செருப்பால் அடிப்பானா என் கையிலையும் செருப்பு இருக்குது, திருப்பி நானும் அடிப்பேன்.
கண்ணியத்தோடு பேச முயற்சி பண்ணு. நீ எல்லாம் கமெண்ட் பண்ணணுன்ட்டு நான் ஒன்றும் அழுதுட்டு இல்லை. எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுறானுங்க. ம் அவனெல்லாம் உண்மையான நல்ல மனிதர்களாக இருக்க மாட்டானுங்க. கேடு கட்டத்தை கேடு கட்ட மோசமான கேடு கட்டவன்லையும் கேடு கட்டவனாக தான் இருப்பான். ஏடா பணத்துக்காக நான் வந்தேன்டா, ஃபேஸ்புக்கில் ஸ்டார் வாங்குற அளவு எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கிற அளவு வந்துருச்சுடா. ஐம்பது அம்பா அஞ்சாயிரம் எனக்கு அஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து ஸ்டார் இருக்குது தெரியுமா? சூப்பர் thanks மாதிரியே ஃபேஸ்புக்கில் ஸ்டார் இருக்குது தெரியுமா? ஃபேஸ்புக்லையும் ரொம்ப வழிகெட்டு போகிற மக்கள் இருக்காங்கன்னு அங்கேயும் போய் என்னுடைய பயானை சொன்னேன். ஸ்டார் வரைக்கும் வந்துச்சு. என்னுடைய மன உளைச்சலுக்காக. ம் இதுதான் யூடியூப் கூட பரவாயில்ல, அதில் கேடுகட்ட மாதிரியெல்லாம் மெசேஜ் பண்ணானுங்க. ம் அசிங்க அசிங்கமாக பண்ணானுங்க. சரி, அதையும் அல்ஹம்துலில்லாஹ் என் இறைவனுக்காக நான் பொறுத்துக்கிட்டேன். பணத்துக்காகத்தான் நான் வந்திருக்கேன்னு நீ சொல்றியேடா. ம் இந்த ஐயா ஐம்பதா ஐயாயிரம் ஃபாலோவர்ஸை ஃபேஸ்புக்கில் வச்சு ஸ்டார் வாங்கி இன்னும் ஒரு ஜஸ்ட்டு ரெண்டு நாள் மானிட்டேஷன் ஆன் பண்ணி அதில் காசு வரக்கூடிய, நான் போட்ட வீடியோக்கெல்லாம் காசு வரக்கூடிய லெவலில் இருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி மக்களுக்கு நல்லது போய் சொல்லணுண்டு. என்னமோ தெரியல, அந்த இது வேணான்ட்டு நான் டிலே பண்ணிட்டேன். எல்லா வீடியோவும் டிலே பண்ணிவிட்டு அந்த மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாரையும் கேன்சல் பண்ணிவிட்டு யூடியூப்பு மட்டும் போதும், அல்ஹம்துலில்லாஹ் போதுன்ற மனம் எனக்கு இருக்குடா. யூடியூப்பு மட்டும் போதும். இதுலேயும் வருதா? ஏன் இந்த இந்த முடிவு ஏன் நான் எடுத்தேன்? யூடியூப்பில் நான் போட்ட வீடியோவுக்கு பாயிண்ட் ஏறல, தர்மம் செய்யணுன்ற ஒரு ஆசை இருக்குது. சரி, இதில் தான் கம்மியாக வரவே மாட்டேங்குதே, ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கூட ஏற மாட்டேங்குதே, அதில் போட்டாலாவது வரும், தர்மம் செய்யலான்ற ஒரு ஆசையில் நப்பாசையில் தான் போயிட்டேன். இவ்வளோ தூரம் பண்ணியும் எனக்கு அந்த இது வரல, அந்த அளவு மன உளைச்சலாக போயிடுச்சு. சரி, ஸ்டார்டிங்கில் வந்து அந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் காசு வருன்ற ஒரு லெவலில் என்னாண்டோ மைண்டு மாறி போய் போதுன்ற மனம் நினச்சி அதை டிலே பண்ணிட்டேன். ஏண்டா பணத்துக்காக தான் நீ யூடியூப்புக்கு வந்திருக்கேன்டா, அதையும் நான் ஆன் பண்ணிலடா வச்சுருக்கணும். ஏன்டா ஈனப்பிறவி, யூடியூப்பில் மானிட்டேஷன் வாங்கினவங்கெல்லாம் அப்படியே கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க நினப்பாடா உனக்கு? யார் யார் சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? டான்ஸ் ஆடுறவங்க, ஆ அடுத்தவங்க குடியை கெடுக்கிறவங்க, அடுத்தவங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறவனுங்க, இந்த மாதிரி ஓரின சேர்க்கையை பேட்டி எடுத்து சம்பாதிக்கிறவனுங்க. ம் அந்த அந்த ஓரினை சேர்க்கை செய்கிற பெண்களை ஊக்குவிக்கிற நாதாரிங்க. அந்த மாதிரி நாதாரிங்க தான் சம்பாதிக்குதுங்க இப்போ லட்சம் லட்சமாக யூடியூப்பு கொடுக்குது. அதுக்கெல்லாம் வச்ச ஆப்பு தான் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனால் தான் மானிட்டேஷன் ஆன் பண்ணுவேன்ட்டு யூடியூபே அந்த மாதிரி மனிதர்களுக்கு நல்லா ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. யூடியூப்பு சும்மாவா காசு கொடுக்குது? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? மானிட்டேஷன் வாங்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ப்ராசஸிங் முடிக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு ஆம்பளையாக இருந்தால் ஒரு பொம்பளையாக இருந்தால் யூடியூப்பை ஆன் பண்ணு, யூடியூப்பை நீ பண்ணு, எவ்வளோ மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ரொம்ப ஈஸியாக சொல்கிறீங்க பணம் சம்பாதிக்க தான் வந்திருக்கன்ட்டு. அப்படியே வீடியோ போட்டதுமே கொடுத்துருவானா? என் வீடியோவை ஒரு ஆயிரம் பேர் கூட முழுசாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆ ஆயிரம் பேர் வந்தாலும் ஒரு ஐநூறு பேர் கூட அந்த இதில் பார்க்க மாட்டாங்க முழுசாக. ஒரு இருபது முப்பது அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்டா அப்படி வர வியூஸையே உங்களுக்கு ஏன்டா வயிறு எரியுது? ஆ மார்க்க விஷயம் சொன்னாக்கா கோவப்படக்கூடாது, யார் பேச்சையும் யாரையும் திட்டக்கூடாது. ஏன்டா நான் என் வழியில தான்டா போயிட்டுருக்கேன். கமெண்ட் பண்ணுற நாதாரி நாய்கள் தான் என்னை இவ்வளோ கோவப்படுத்துதுங்க. நானும் மனுஷன்தான்டா. யாரோ பெத்த பிள்ளைய உங்கள் இஷ்டத்துக்கு செருப்பால் அடிப்பேம்பிங்க. எங்கள் கையில் செருப்பு இல்லையா? எங்களுக்கு திருப்பி அடிக்க தெரியாதா? இல்லை அல்லாஹ் சொல்லியிருக்கானா நீங்கள் திட்டுனாக்கா எல்லா நேரமும் அமைதியாக இருங்கண்டு? இடடே நீங்கள் வம்பு வளர்த்தா நாங்களும் வம்பு வளர்ப்போம்டா. அமைதியாக ஒருத்தவங்களை போகிறவங்கள போய் அடித்தாக்கா வாங்கிட்டு சும்மா போவானா? ஆ திருப்பி விழும் அடி. என்னடா முஸ்லீம் பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ முஸ்லீம் ஒரு தலையில் துணியை போட்டு ஒரு மார்க்கமான விஷயம் சொன்னாலே உங்களுக்கெல்லாம் அவ்வளோ இலக்காரம், திமிரு, தெனாவட்டு. ஆ எவ்வளோ மாற்று மத சகோதரிகள் எவ்வளோ அழகாக வீடியோ போடுறாங்க. என்ன மாதிரிலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்கடா. எல்லாருக்கும் நான் என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் அழகாக வீடியோ இது கமெண்ட் போடுவேன், லைக்கும் பண்ணுவேன். நல்லா நீங்கள் செய்கிறத பார்த்து தான்டா இருக்கேன். யார் மறைவாக இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி என்னுடைய உறவினர்களே இருந்தாலும் இந்த மாதிரி மறைவாக பண்ணிக்கிட்டு கேவலமாக திட்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுற ஈன பிறவிகளுக்கு இறைவன் கண்ணார பார்த்துட்ருக்கான். மலக்குமார்கள் உங்கள் செய்கிற செயலை எழுதிக்கிட்டு இருக்கான். அதனால் கண்டிப்பாக என்னக்கிட்ட நீங்கள் தப்பிச்சாலும் என் இறைவன்கிட்ட உங்களால் தப்பிக்கவே முடியாது. என் இறைவன் கண் கூட எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கான். அவன் மறைவானவற்றையும் பார்க்குறான், நீங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் பார்ப்பான். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் உங்களுக்கு. நீங்கள் பண்ண செயலுக்கு உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே திருந்திக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி கமெண்டே பண்ணக்கூடாதுன்ற மைண்டில் இருங்க. அந்த கமெண்டோடையே செத்திங்கன்னா அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக கேள்வி கேட்பான்.
என்னைய பற்றி உங்களுக்கு என்னடா தெரியும்? ம் என்ன தெரியும்? யூடியூபுக்கு வந்துட்டா உங்கள் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி ஒவ்வொரு பெண்களையும் நீங்கள் பேசுவீங்க. ம் உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும் என்னைய பற்றி? உங்களுக்கெல்லாம் நான் நல்லவன்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒருத்தன் ஒருத்தவன் சொல்கிறான், நல்லவளாக இருந்தால் இந்த வீடியோ கா இந்த இது கமெண்டெல்லாம் அப்படியே வையுங்கிறான். எப்படி நான் திட்டுனேன், அவன் திட்டுனேன், நான் திட்டுனேன் தான் கமெண்டில், நான் திட்டுனேன் தான், அவனும் திட்டுனான் நானும் திட்டுனேன். அவன் ரெஸ்பெக்ட் கொடுத்தா நான் ரெஸ்பெக்ட் கொடுத்துருப்பேன், அவன் கொடுக்கல நானும் கொடுக்கல, அவ்வளோதான். அவன் ஒழுங்காக கண்ணியமாக பேசியிருந்தா அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவோ கண்ணியமாக மனிதர்கள் பேசுகிறாங்க. அவன் சொல்கிறான், ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட் வரதான் செய்யும், எப்போவுமே உங்களை பாராட்டிக்கிட்டே இருக்கணுமானா உங்கள் பாராட்டு எனக்கு தேவையே இல்லைடா. என் இறைவன் என்னை பாராட்டினா போதும், உங்கள் பாராட்டு எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் கேட்டு நல்லது கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி அல்லாட்ட போய் செருப்படி வாங்குங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். உங்கள் பா நீங்கள் பாராட்டணுங்கிறதுக்காக நான் ஒன்றும் யூடியூப்பை கமெண்ட்டை ஆன் பண்ணி வைக்கல, டவுட்டுக்காக தான் நான் ஆன் பண்ணி வச்சேன். அது டவுட்டு சில மக்கள் கேட்குறாங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். உன்ன மாதிரி நாதாரிக்கெல்லாம் நான் ஆன் பண்ணி வைக்கலடா. இந்த கமெண்ட்டை கேட்டேன்னா, இந்த பதிவை கேட்டேன்னா கொஞ்சமாக திருந்துறதுக்கு முயற்சி பண்ணு. முஸ்லீம் பெண்களெல்லாம் அப்படியே வாயை மூடி அமைதியாக இருப்பாங்கன்னு நினைக்காத. ஏன்னா நீங்கள் தருதலைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நானும் மனுஷி தான், எனக்கும் கோவம் வரும். உங்களை சீண்டுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அவன் என்னை சீண்டுனான், நான் பதில் சொல்கிறேன். அதை போட்ட நாதாரிக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கேட்குற மக்கள்லாம் அப்படியே பொங்கி பார்த்தா எவனையோ திட்டினதுக்கு இவன் வந்து பொங்குனான். ம் நியாயமாக பொங்குனா கூட பரவாயில்ல, அவன் வாய்க்கு வந்தபடி பேசுனா கேட்டுட்ருக்கேன். நாங்கள் என்ன ஊமையா செவிடா? இந்த மாதிரி மனிதர்களுக்கெல்லாம் எல்லாம் நேர் வழியை கொடுக்கணும். எல்லாம் வழிகேட்டில் விட்டுட்டான்னா மறுமையில் போய் எல்லாம் நரக தண்டனையை கொடுப்பான், ஏற்றுக்கிட்டு கிடக்கட்டும், அவ்வளோதான். நான் இறைவனை பற்றி இறைவனுக்கே சோதனை வரும் பொழுது நாங்கள்லாம் சாதாரண மனிதர்கள். இறைவனே யார்? அல்லா அல்லாக்கு என்ன தமிழ் தெரியுமா இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்குறானுங்க. இறைவனுக்கே இப்பேற்பட்ட சோதனை. ம் உங்களை ஊர் உங்களை இம்மையில் படைச்சி உங்களை நல்ல விதமாக சந்தோஷமாக உங்களுக்கு யாரும் செய்ய முடியாத அருளை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவன் செஞ்சு எல்லாம் கொடுத்துருக்கிற என் இறைவனையே இவ்வளோ மோசமாக நவுது பில்லாஹி மின்ஹா. இறைவன் அத்தனையும் கேட்டுட்ருக்கான். நீங்கள் பண்ணுறது நீங்கள் செய்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கான். ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் மறுமையில் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுவான். அப்போ தெரியும் இறைவன் எப்பேற்பட்டவன் அப்படின்ட்டு தெரியும். ஏன் இறைவன் கொடுக்குற பணத்தை ம் நீங்கள் பொறுமுறத்துக்கு உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன் இறைவன் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது.
சும்மா ஒன்றும் நாங்கள் ஒன்றும் இது பண்ணல. ஒவ்வொன்றும் மூளை யோசித்து மக்களுக்கு என்ன சொல்லலாம் என்ன செய்யலாம் அப்படின்ற மூளை யோசித்து தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிகிட்ருக்கோம், உண்மையை சொல்லிகிட்ருக்கோம். உங்களை மாதிரி பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு தெகுடுத்தம் பண்ணிக்கிட்டு ரீல்ஸில் கட்டுக்கதையை போட்டுக்கிட்டு உங்கள் ஓன் வீடியோ யாராச்சும் போடுறீங்களா? பாட்டு கூத்து கேலி கிண்டல் இதான் வருது. நான் என்னுடைய ஓன் வாய்ஸில் நான் போட்டுட்ருக்கேன். ம் உங்களுக்கு எங்கே வலிக்குது? இல்லை நீங்கள் எங்கே கொடுக்க போகிறீங்களா காசு? கண்ணியமாக பேச முயற்சி பண்ணுங்க. இதுக்கு மேலாம் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுக்க மாட்டேன். அவன் அவங்க அவன் அவன் பேசுனா அவ அவ பேசுனா அல்லாவே அவங்க முட்டி முழங்காலே வச்சுக்கிறதுக்கு அல்லாஹ் வைப்பான். கண்டிப்பாக அது அதுங்க பேசுகிற செயலுக்கு கண்டிப்பாக இம்மையிலேயே அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான். கண்டிப்பாக அதுங்க அநியாயம் பண்ணா, ஒரு பெண்ணு மேலே அவதூறு பரப்புனா இறைவனுக்கு பிடிக்காது. ம் கண்டிப்பாக கொடுப்பான். அதனால் இனிமேல் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய மார்க்க பணியை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு வயிறு எரிஞ்சு பொறாமை பிடிச்சி அலைஞ்சிங்கன்னா தாராளமாக அலைங்க. நீங்கள் பொறுமை பொறுமை உங்கள் வயிறு எரிய எரிய எனக்கு உங்கள் நன்மையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். ம் சபரிமலை மேடத்தையும் விட்டு வைக்கல. வாயா இது பாவிகளா? அல்லாதான் உங்களுக்கு நேர் வழியை கொடுக்கணும். பாவிகள் அல்ல, இறைவனுடைய இறைவனுடைய அடியார் இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. சைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றவங்க தான் இந்த மாதிரி பாவிகள் பிடிச்ச வேலையை செய்வாங்க. அந்த மாதிரி க பேட் கமெண்ட் போடுற மனிதர்கள்லாம் இப்பேற்பட்ட கேடுகட்ட ஜென்மம் தான் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும்னு உங்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன். ஓகேவா? இனிமேலாவது கண்ணியத்தோட என்னன்னு இல்லை, யாராக இருந்தாலும் கண்ணியத்தோட கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் போடத்தான் பர்மிஷன் இருக்குன்னு ஒருத்தவன் திமுறா சொல்கிறான். என்ன சொல்கிறான்? திமுறா. நீங்கள் வீடியோ போடுற உரிமை உங்களுக்கு இருக்குன்னா கமெண்ட் பண்ணுற உரிமை எங்களுக்கு இருக்குது. பண்ணுடா, கமெண்ட் பண்ணு, நல்ல விதமாக பண்ணு. ஏன் திட்டிக்கிட்டு பண்ணுற? யார் பெற்ற பிள்ளைய நீ திட்டுற? அவங்களுக்கு நேராக நீ உன்னால் பேச முடியுமா? கோழைத்தனமாக இப்படி கேவலமாக கமெண்ட் பண்ணுறதுக்கு ம் அந்த கை எழுதும் பொழுதே அல்ல அந்த கையை பார்ப்பானே, உங்களுக்கு அசிங்கமாக கூச்சமாக இல்லை? ஆ இந்த கமெண்ட் நல்ல விதமாக அல்ஹம்துலில்லாஹ்னு போடுங்க, நல்லா வீடியோ போடுங்கன்னு போடுங்க. எதுக்கு திட்டுறீங்க? யாராக இருந்தாலும் எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? ஏன் இந்த மாதிரி ஈனப்பிறவி தான் பண்ணுவானுங்க. அல்லா மேலே கொஞ்சம் கூட பயம் இல்லாத ஈனப்பிறவிகள் தான் இப்படி கேடுகட்ட வேலையை செய்வானுங்க. சொல்கிறான் கமெண்ட் போகிற உரிமை எங்களுக்கு இருக்குது, இருக்குன்னு தாண்டா யூடியூப்பும் கொடுத்துருக்கு. கேடுகட்ட வேலையெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? நல்ல கமெண்ட்டை போடுங்க.
என்னத்தான் சொல்கிறதுன்னு தெரியல. அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும்.